இருக்கட்டும் அம்மா, நம்ம மாதங்கி வரா, உங்களுக்கும் செலவு இருக்கும். அப்புறம் மாதங்கி வந்ததும் காரை டிரைவர் போட்டு அனுப்புறேன். மாப்பிள்ளையும் மாதங்கியும் வெளியே போய் வர வசதியாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்துடுங்க மாமா, வரட்டுமா? பத்ரி, நம்ம 2 பேருமே துணையை இழந்துட்டு வாழ்ந்தாலும் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்பா. நீ சொல்றது உண்மைதான் வாசு. என் மகனும் மருமகளும் என்னை வயதான காலத்தில் அருமையா பார்த்துக்கிறாங்க. மாதங்கி உன் மேல உயிரையே வச்சிருக்கா. இப்படி அருமையான பிள்ளைங்க நமக்கு கிடைச்சிருக்காங்க. ஆனா நீ தான் நான் எவ்வளவு சொல்லியும் நம்ம மாதங்கிய கடல் கடந்து கட்டி கொடுத்துட்டு தனிமையில் சிரமப்படுற. என்ன செய்யறது பத்ரி? நம்ம அருகாமையில் வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டா அவங்களுக்கு கிடைக்கிற நல்ல விஷயங்கள் தடைபட நாமே காரணமாயிடுவோம் இல்லையா? அதுவும் இல்லாம பிராப்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா? சுந்தரம் நல்ல பையன், மாதங்கி சந்தோஷமா வாழறா, எனக்கு அந்த திருப்தியே போதும்பா. சுந்தரத்தின் அறையில் உள்ள திரைச்சிலைகளை துவைத்து அயன் பண்ணி வைத்ததை வேலைக்காரி சுமதியின் உதவியுடன் மாட்டினாள் யசோதா. அம்மா, பெரிய தம்பி எப்ப வர்றாங்க? இன்னும் 10 நாள் இருக்கு சுமதி. அவனுக்கு எல்லாமே சுத்தமா இருக்கணும். அதுவும் இல்லாம அமெரிக்காவில் இருக்கிறவன், அதான் அவன் வர்றதுக்குள்ள அவன் அறையை சுத்தப்படுத்தி வைப்போம்னு வேலையை ஆரம்பிச்சிட்டேன். கல்யாணமாகி போன பிறகு இப்பதான் 2 பேரும் வர்றாங்க இல்லையாம்மா? என் மருமகள் மாதங்கி ரொம்ப நல்ல குணம். அத்தை உங்களுக்கு என்ன வேணும் வாங்கிட்டு வரேன்னு ஃபோனில் கேட்டுட்டே இருக்கா. ஆமாம்மா, போகும்போது என்னத்தை வாரி எடுத்துக்கிட்டு போக போறோம்? அன்பான வார்த்தைகள் தான் மனசுக்கு ஆறுதல். நீ சொல்றது நிஜம்தான் சுமதி. மாதங்கி தாயில்லாத பொண்ணு. கல்யாணத்துக்கு ஒரு வருஷம் முன்னாலதான் அவங்க அம்மா இறந்தாங்க. மகள் கல்யாணத்தை பார்க்க கூட கொடுத்து வைக்கல. மாதங்கி இனி நீங்க தான் என் அம்மான்னு சொன்னபோது மனசு கலங்கி போயிட்டேன். மகள் இல்லாத எனக்கு நீதாம்மா இனி மகள் நிறைஞ்ச மனசோடு சொன்னேன். அதே போல இந்த 2 வருஷமா பாசத்தோடு என்கிட்ட பேசிட்டு இருக்கா. அருகில் வச்சு பார்க்கத்தான் எனக்கு கொடுப்பனை இல்லாம போயிடுச்சு. சரி, நம்ம சின்ன தம்பிக்கு கட்டி கொடுக்குற பெண்ணை உங்க பக்கத்திலேயே வச்சுக்கோங்க. நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் அதுதான் நடக்க போகுது. சரத் சொல்லிட்டான். அம்மா, அண்ணன் தான் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறான். என் பொழப்பு இந்தியாவில்தான். கவலையே படாத, நான் கடைசி வரை உன் கூடவே இருப்பேன்னு சொல்வான். சரி சுமதி, நீ ஒட்டடை எடுத்துட்டு ரூமை கூட்டி தொட, நான் வேற பெட் கவர் கொண்டு வரேன், படுக்கைக்கு போடுவோம் சொன்னவள் வெளியே வர வாசலில் சரத்தின் பைக் வந்து நிற்கும் சத்தம் கேட்க வாசலுக்கு வருகிறாள். என்ன சரத், இந்த நேரம் வந்திருக்க? இங்கே பக்கத்துல பேங்க் வேலையா வந்தேன். அதான் அப்படியே உன் கையால ஒரு கப் காஃபி வாங்கி குடிச்சிட்டு போகலாம்னு வீட்டுக்கு வண்டியை திருப்பிட்டேன். சரி உள்ள வா, காஃபி போட்டு தரேன். என்னம்மா பண்ணிட்டு இருக்க? உங்க அண்ணனும் அண்ணியும் வராங்க இல்லையா, அதான் சுந்தரத்தோட ரூமை ஒட்டடை அடிச்சு ஸ்க்ரீன் மாத்திட்டு இருக்கேன். மகனையும் மருமகளையும் வரவேற்க ரெடி ஆயிட்டு இருக்கேன்னு சொல்லுங்க.
இல்லையா பின்ன, 2 வருஷம் கழிச்சு பார்க்க போற பெத்தவளோட தவிப்பு இது. அமெரிக்கா படிக்க போனதுலேருந்து உங்க அண்ணன் விருந்தாளி மாதிரி தான் வந்துட்டு போறான். இந்த தடவை தான் மாதங்கியோட 2 மாச லீவில் வரான். அதுவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. காஃபி கலந்து வந்து அவனிடம் கொடுக்க குடித்தபடி, அண்ணி வரட்டும், அவங்கள சமைக்க சொல்லி சாப்பிட்டு பார்க்கணும். மாமா என்னடானா அவர் மகள் சமையலை ஓஹோன்னு புகழ்றாரு. மாமாவை போய் பார்த்துட்டு வந்தியா சரத்? இல்லம்மா, போய் 10 நாள் ஆச்சு. இன்னைக்கு பேங்க் முடிஞ்சு வரும்பொழுது போய் பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன். போயிட்டு வாப்பா. மாதங்கி ஃபோனில் பேசும்போதெல்லாம் அப்பா தனியா இருக்காரு, பார்த்துக்கோங்க அத்தைன்னு வாய்க்கு வாய் சொல்லுவா. பாவம், தனி மனுஷனாக இருக்காரு. நம்ம மாதிரி சொந்த பந்தங்கள் தான் ஆறுதலா இருக்கணும். போய் அவசியம் பார்த்துட்டு வா சரத். பரவாயில்லையே, சம்மந்தி மேல ரொம்ப கரிசனமா இருக்கீங்களே. பாவம்பா, நல்ல மனுஷன். மனைவியையும் இழந்துட்டு மகளையும் தூர தேசத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தனிமையில் இருக்காரு. உண்மைதாம்மா, மாமாவோடு பேசிட்டு இருந்தா பொழுது போறதே தெரியாது. சரி, நான் கிளம்புறேன், லேட்டாச்சு. அம்மா போடுற காப்பியை விட நீங்க போடுற காஃபி சூப்பரா இருக்கும் மாமா, ரசித்து குடித்தான் சரத். மாதங்கி வரட்டும், உனக்கும் பெண் பார்க்க சொல்லுவோமா? வேலைக்கு போயிட்ட, கை நிறைய சம்பாதிக்கிற, அடுத்தது கல்யாணம் தானே. தயவு செய்து இப்ப அந்த பேச்சை எடுக்காதீங்க, கொஞ்ச நாள் ஃப்ரீயா இருக்கேன் மாமா. பேச்சுலர் லைஃபை என்ஜாய் பண்ணணும். அப்புறம் மாமா, இந்த சண்டே நம்ம 2 பேரும் பைக்கில் ஜாலியாக ஊர் சுத்தலாமா? ஹோட்டலில் சாப்பாடு, சினிமா, பீச்சுன்னு வரீங்களா? என்னப்பா இது, இந்த வயசுல இந்த கிழவனை கூட்டிக்கிட்டு சுத்துறேன்னு சொல்ற? அதுக்குத்தான் சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்க சொல்றேன். சாரி மாமா, அது மட்டும் இப்ப நடக்காது. உங்கள் மகள் மாதிரி நல்ல பெண்ணா அமைஞ்சா நல்லது. எங்க அம்மாவோடு மல்லு கட்டுறவளா அமைஞ்சிட்டா என் பாடு திண்டாட்டம் தான். சரத் சிரிக்க, எல்லா பெண்களுமே நல்லவங்க தான்ப்பா. ஒருத்தனை நம்பி கைப்பிடிச்சு கனவுகளோடு தான் புகுந்த வீட்டில் நுழையிறாங்க. களிமண்ணை பிள்ளையாராக உருவாக்குறதும் குரங்காக செய்யறதும் உங்க கையில தான் இருக்கு. அப்ப என்ன, ஆம்பளைங்க நாங்க தான் சரியில்லைன்னு சொல்றீங்களா? அப்படி சொல்ல வரல. அம்மாவுக்கு உள்ள மரியாதையை கொடுக்கணும். அதே சமயம் மனைவியின் மனசையும் புரிஞ்சுக்கணும். மாமியாரும் மருமகளும் இரட்டை மாடு பூட்டின வண்டி மாதிரி தானே. வண்டி ஓட்டுறவன் 2 மாட்டோட கயிற்றையும் ஒன்னா சேர்த்து ஒரே மாதிரி ஓட்டணும். அப்ப வண்டி பழுதில்லாம நல்லபடியா ஓடும். அது உங்க கையில தான் இருக்குன்னு சொல்றேன். வெரி குட் மாமா, எனக்கு பெண் நிச்சயமாகட்டும், உங்ககிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிறேன் புன்னகைத்தவன். அப்புறம் சண்டே ப்ரோக்ராம் ஓகே தானே? நல்ல பிள்ளைப்பா. நான் வரலை. அதுவும் இல்லாம பத்ரி வீட்டில் அன்னைக்கு எனக்கு மதியம் விருந்து இருக்கு. என் மருமகள் கயல் கையால செய்த சிக்கன் பிரியாணி சாப்பிட போறேன். பார்த்தீங்களா, நீங்க மட்டும் போறேன்னு சொல்றீங்க. உங்களுக்கு மருமகள் சாப்பாடு போட போறாங்க, என்னையும் கூட்டிட்டு போங்க மாமா.
நீ வரியா சரத்? தாராளமா வா, போகலாம். அப்படியே சாயந்தரம் 2 பேரும் பீச்சுக்கு போயிட்டு வரலாம். அப்ப அண்ணிக்கிட்ட சொல்லி நான் வரதை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. அப்பதான் நிறையவே செய்வாங்க. ஒரு விட்டு வெட்டலாம். சாயந்தரமே பத்ரி வருவான், அவன்கிட்ட சொல்லிடுறேன். போதுமா? சரத்தை பார்த்து புன்னகைக்கிறார் வாசுதேவன். அண்ணி வரதை நினைச்சு சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. அம்மாவும் மகனும் மருமகளும் வராங்கன்னு வீட்டையே தலைகீழா சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வயசுல உனக்கு புரியாதுப்பா. மனசு முழுக்க அன்பையும் பாசத்தையும் தேக்கி வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்க எங்களை மாதிரி வயசானவங்க பிரிவின் வேதனையை அனுபவிச்சுட்டு வாழற வாழ்க்கைக்கு ஒரு சின்ன விடியல் கிடைக்க போகுதுன்னு எவ்வளவு பூரிச்சு போறோம் தெரியுமா? அதன் வெளிப்பாடுதான் இந்த சந்தோஷம். கண்கள் கலங்க வாசுதேவன் பேச, உங்க மனசு எனக்கு நல்லாவே புரியுது மாமா. 2 மாதம் மகள் மருமகனோடு என்ஜாய் பண்ணுங்க. அங்க போனாலும் இந்த மருமகன் உங்க பக்கத்திலேயே இருப்பேன். இப்படி அடிக்கடி வந்து உங்களை சீண்டிக்கிட்டே இருப்பேன். நீ வர்றதுக்கு எனக்கு எப்பவுமே சந்தோஷத்தை கொடுக்கும்பா. நீயும் என் மருமகன் தான். அப்படியா? அன்னிக்கு ஒரு தங்கச்சி இருந்தா நானே கல்யாணம் பண்ணியிருப்பேன். சரத் சொல்ல ஒரு கணம் வாசுதேவன் தடுமாறி போகிறார். என்ன மாமா சொன்னது பலத்த யோசனை பண்றீங்க? அப்படி எங்கேயாவது எங்களுக்கு தெரியாம அண்ணியோட தங்கச்சியை மறைச்சி வச்சிருந்தா சொல்லுங்க, நான் போய் அழைச்சிட்டு வந்து தாலி கட்டுறேன். சிரித்தபடி சொன்னவன் எழுந்து கொள்ள மெல்ல எழுந்து அவன் அருகில் வருகிறார். அவன் கைகளை பிடித்தவர் மௌனமாக நிற்க, என்ன மாமா, என்ன விஷயம்? ஏன் என்னவோ போல இருக்கீங்க? அண்ணி ஞாபகமா? அதான் இன்னும் 10 நாளில் உங்க முன்னாடி நிற்பாங்க. சண்டே நானே வீட்டுக்கு வரேன். பத்ரி மாமா வீட்டிற்கு 2 பேருமே போகலாம். சரத், என்னவோ தெரியல, உன்னோடு இன்னைக்கு பேசிட்டு இருந்தது மனதுக்கு ஆறுதலாக இருக்கு. அடிக்கடி வந்துட்டு போப்பா. நிச்சயம் வரேன் மாமா, உடம்பு பார்த்துக்கோங்க. அவரிடம் விடைபெற்று கொண்டு வெளியேறுகிறான் சரத். ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொண்டிருக்க வெள்ளி நீரோடையாய் விழும் அருவியை சுற்றுலா பயணிகள் ரசித்து பார்த்தபடி நின்றார்கள். பரிசலில் ஏறி தண்ணீரில் கை நனைத்து குடும்பத்துடன் குதூகலிப்பவர்கள் ஒருபுறம், அங்கு இருக்கும் கடைகளில் வேடிக்கை பார்ப்பவர்கள் என கூட்டம் அலைமோதியது. வாங்கிய 5 கிலோ மீனையும் ஒரே மாதிரியாக துண்டம் போட்டு அருவியில் ஓடும் தண்ணீர் தடாகத்தில் கழுவி எடுத்தாள் சாந்தி. கழுவிய மீன்களை பெரிய அலுமினிய தட்டில் போட்டவள் அதற்கு தேவைப்படும் மிளகாய்த்தூள், கேசரித்தூள், சிறிது புளியையும் கரைத்து ஊற்றி உப்பு சேர்த்து பிரட்டி அமுக்கி வைத்தாள். பிறகு அடுப்பை பற்ற வைத்து வாணலியில் எண்ணெய் ஊற்றியவள் அலுமினிய தட்டில் இருந்த மீன்களை கடை முன் வைக்கப்பட்டிருந்த தட்டுகளில் அழகாக வட்ட வடிவமாக அடுக்கி வைத்தாள். என்ன சாந்தி, வியாபாரம் ஆரம்பிச்சாச்சா? ஆமாங்க்கா, டேமிலிருந்து மீன் வர லேட்டாயிடுச்சு. இப்பதான் கழுவி எடுத்து மசாலா போட்டு வச்சிருக்கேன். பக்கத்தில் பொறிக்கடலை கடை வைத்திருக்கும் சிவகாமியிடம் பதில் சொன்னாள் சாந்தி. என்னமோ போ, உங்க அம்மா இறந்து போன பிறகு நீ பாவம் வயசு வந்த பொண்ணு, இப்படி தனியா கிடந்து அல்லாடுற. உனக்கு உறவு ஜனம் யாரும் இருந்தா அவங்க கிட்ட போயிட வேண்டியது தானே.
எனக்கு சொந்தம்னு இருந்தது எங்க அம்மா மட்டும்தான். எங்க அம்மா கல்கத்தாவில் பூ கட்டி வீடு வீடாக வியாபாரம் பண்ணி பொழப்பு நடத்துச்சு. எனக்கு ஒரு வயதாக இருக்கும்போது இந்த பக்கம் பொழப்புக்காக புறப்பட்டு வந்துடுச்சு. அப்பன்காரன் விட்டுட்டு போயிட்டதாக சொல்லும். நான் அது முகத்தை கூட பார்த்ததில்லை. மீனை வாங்கி இப்படி வறுத்து கொடுத்து இங்கே வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சுதான் என்னை வளர்த்துச்சு. அதான் அம்மா போன பிறகு நானும் இதே வியாபாரத்தில் இறங்கிட்டேன். உன்னை நினைச்சாலும் பாவமாகத்தான் இருக்கு சாந்தி. இப்படி ஏழைகளாக பிறக்கக்கூடாது. அதுவும் ஜாதி ஜனம் இல்லாம தனிமையில் இருக்கிறது அதை விட கொடுமை. உனக்கு கல்யாணம் காட்சி யார் பண்ணி வைக்க போறாங்கன்னு தெரியல. அந்த கடவுள் தான் கண் திறந்து பார்த்து உனக்கு ஒரு நல்ல வழிகாட்டணும். இப்படி அழகு ரதியாக பருவ மங்கையாக வளர்ந்து நிற்கிற நீ இப்ப தங்கி இருக்கிற சர்ச்சை விட்டு வெளியே வந்துடாதே, அது உனக்கு தான் ஆபத்து. ஆமாம்க்கா, நீங்க சொல்றதும் சரிதான். ஃபாதரும் அதே தான் சொன்னாரு. நான் ஜாதி மதம்னு பேதம் பார்க்கலை. இப்படி யாரும் இல்லாம அனாதரவா நிற்கிற இந்த கர்த்தர் நிழலில் நீ இருக்கலாம். வெளியில் தனியா இருந்து உன் பெண்மைக்கு ஆபத்து. உனக்கான துணை கிடைச்சு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிற வரைக்கும் இந்த சர்ச் உனக்கு அடைக்கலம் கொடுக்கும், கவலைப்படாதே அப்படின்னு சொன்னாருக்கா. நல்ல மனசுள்ளவங்க எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யறாங்க. இந்தா தங்கச்சி, மீன் துண்டு எவ்வளவு? புடவையின் கிழிந்த பகுதியை மறைத்து இடுப்பில் செருகி கொண்ட சாந்தி, ஐயா, ஒரு துண்டு மீன் வறுவல் 25 ரூபா. புது மீன், ருசி அபாரமாக இருக்கும். என்ன சூடா இருக்கு, பொரிச்சு தட்டுமா? எத்தனை வேணும்? அருகில் நிற்பவர்களை பார்த்தார். ஒரு 4 மீன் துண்டு பொரிச்சு வாங்குங்க, நல்லா இருந்தா திரும்ப சொல்லலாம். அந்த பெண்மணி சொல்ல, 4 துண்டு பொரிச்சு கொடுமா. அந்த இருக்கு பெஞ்சு, அதுல உட்காருங்க ஐயா, இதோ 10 நிமிஷம் சூடா பொரிச்சு தந்துடுறேன். வியாபாரத்தை கவனிக்க ஆரம்பித்தாள் சாந்தி. உண்மைதான் சரத், வாசுவுக்கு அம்மா அப்பா கிடையாது. அவனோட தூரத்து சொந்தம் தாத்தா தான் எடுத்து வளர்த்தாரு. 2 பேரும் பக்கத்து பக்கத்து வீடு. கூட பிறந்த சகோதரர்களாக இருந்தா கூட இந்த அளவு அன்பு பாராட்டி வளர்த்திருப்பாங்களா தெரியாது. எனக்கு ஏதாவதுன்னா அவன் வருத்தப்படுவான், அவனுக்கு கஷ்டம்னா அது என்ன பாதிக்கும். உடுக்கை இழந்தவன் கை போலன்னு திருவள்ளுவர் சொன்னாரே, அது போலத்தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். சந்தோஷ தருணங்களில் மட்டுமில்லை, கஷ்டத்திலும் கூட இருந்த ஆறுதல் தர தோள் கொடுப்பதுதான்பா உண்மையான நட்பு. அதுக்கு உதாரணமாக வாசு எடுத்துக்கலாம். பத்ரி பெருமிதம் பொங்க சொல்ல, பத்ரி எதையும் மிகப்படுத்தி சொல்வான். அவன் எனக்கு செய்த உதவிகள் தான் அதிகம். பெத்தவங்க இல்லாத குறை அவனது அன்பினால் தான் எனக்கு தீர்ந்தது. ஒன்னா படித்தோம், ஒன்னா சேர்ந்து வியாபாரம் செய்தோம். 2 பேருக்கும் கல்யாணமாச்சு. குடும்பத்திலும் மனநிறைவோடு வாழ்ந்தோம். இப்ப துணையை இழந்து வயதான காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக வாழ்ந்துட்டு இருக்கோம். வாசுதேவன் சொல்ல, பேசிட்டே தட்டியில் இருக்கிறது அப்படியே இருக்கு, சாப்பிடுங்க மாமா.
அன்போடு பரிமாறுகிறாள் கயல்விழி. அண்ணி, இன்னும் ஒரு வாரம்தான். அப்புறம் அமெரிக்காவிலிருந்து மாதங்கி அண்ணியும் மாப்பிள்ளையும் வந்துட்டா மாமாவை பிடிச்சிக்க முடியாது. மகளுடனும் மருமகளுடனும் பேசவே அவருக்கு நேரம் பத்தாது. 2 வருஷ கதையை பேசி தீர்க்கணும் இல்லையா? மகளை பிரிஞ்சு இருக்கிற மாமாவுக்கு அதுதானே சந்தோஷம். நிச்சயம் 2 மாசத்துக்கு நீங்க மாமா கிட்ட நெருங்க முடியாதுதான். கயலும் கேலியாக சொல்லி சிரிக்க, அப்படி இல்லை சரத், என்னைக்கும் நீ எனக்கு பிடிச்ச மருமகன். பத்ரி மாதிரி நீயும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட். அதனால உனக்கு எப்பவும் தனி கவனிப்பு உண்டு. பார்த்தீங்களா நீ என்னவோ சொன்னீங்களே, எங்க மாமாவும் நானும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, அவருக்கு இன்னொரு மகள் மட்டும் இருந்தா என்னை தான் மாப்பிள்ளையாக்கியிருப்பாரு இல்லையா மாமா? சிரித்தபடி சரத் சொல்ல பத்ரியும் வாசுதேவனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். அப்பா, நாளைக்கு காலையில் ஃப்ளைட்பா. பிரிட்டிஷ் ஏர்வேஸ் லண்டன் வந்து கனெக்டிங் ஃப்ளைட் இருக்கு. சென்னைக்கு நாளை மறுநாள் நைட் 2 மணிக்கு வரோம்ப்பா. எமிக்ரேஷன் முடிஞ்சு லக்கேஜ் கலெக்ட் பண்ணிட்டு வர எப்படியும் 1 ஹவருக்கு மேலே ஆயிடும். நீங்கள் நிதானமாக வாங்க, ஏர்போர்ட்டில் பார்ப்போம். சரிம்மா, நீங்கள் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க. ஏர்போர்ட்டுக்கு சரத், உங்கள் அத்தை, பத்ரி அங்கிள் எல்லோரும் தான் வரோம். என்னை விட உங்கள் அத்தை தான் உன்னை பார்க்க ஆவலாக இருக்காங்க. அம்மாவும் இப்போ இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்கு நான் கொடுத்து வைக்கலை. நம்ம 2 பேரும் தான் அவங்க உலகம்னு நினைச்சு வாழ்ந்தாங்க. நிமிஷமா நம்ம பரிதவிக்க வச்சுட்டு போயிட்டாங்களே. குரல் உடைந்து மாதங்கி பேச, என்னம்மா இது, அம்மாவை நினைச்சு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அம்மா எங்கேயும் போகல, நம்ம மனசுல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கா. இன்னைக்கும் நான் நடக்கிற விஷயங்களை உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன். மாப்பிள்ளையும் மகளும் வருவதை உணர்ந்து உங்களை வரவேற்க அரூபமா அவளும் தயாராகத்தான் இருப்பா. உங்களோட தைரியமான வார்த்தைகள் தான்ப்பா எனக்கும் வேதனையை குறைக்குது. சரிப்பா, வச்சிடவா, நேரில் பார்ப்போம். அம்மாவின் கடைசி நாள் அவளால் மறக்க முடியாதது. மாதங்கி, உன் படிப்பு முடிஞ்சாச்சு. அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்காருமா. என்னம்மா அவசரம், இன்னும் கொஞ்ச நாள் உங்க 2 பேரோடும் இருக்கேனே, அதுக்குள்ள என்னை கட்டி கொடுத்துட்டு அடுத்த வீட்டுக்கு துரத்த பாக்குறீங்க? அப்படி இல்லம்மா, இது பெத்தவங்களோட கடமை இல்லையா? அதுவும் உன் அப்பா உன் மேல வச்சிருக்கிற அன்புக்கு அளவே கிடையாது. மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சிரத்தை எடுத்து வரன் தேட ஆரம்பிச்சிட்டாரு. மௌனமாக அமர்ந்திருக்கும் மகளை பார்க்கிறாள். மாதங்கி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேன், அதை எப்பவும் உன் மனசுல வச்சுக்க. என்னம்மா? உன் அப்பாவும் கோவில் கற்பகரகத்தில் இருக்கிற கடவுளும் ஒண்ணுமா? கடைசி வரை அவரை ஆராதித்து வாழணுங்கிறது தான் என் விருப்பம். ஒரு சமயம் அவருக்கு சேவை செய்ய முடியாம நான் முதலில் போய் சேர்ந்துட்டா நீ தான் அவரை நல்லபடியா பார்த்துக்கணும் மாதங்கி.
அவர் மனது வருந்தும்படி என்னைக்கும் நடந்துக்க கூடாது. கல்யாணமாகி புகுந்த வீட்டிற்கு போனாலும் மகளாக மட்டுமில்லை, மகனாகவும் நீ தான் அவருக்கு துணையா இருக்கணும். உங்க அப்பாவை கடைசி வரை நல்லபடியா பார்த்துப்பியா மாதங்கி? கைப்பிடித்து தழுதழுக்கும் அம்மாவை பார்க்கிறாள். என்னம்மா ஆச்சு உனக்கு? ஏன் இன்னைக்கு இப்படி பேசுறீங்க? நீ ரொம்ப நாளைக்கு அப்பாவோட இருந்து அவரை நல்ல விதமா கவனிச்சுப்ப. நீ தான் எங்க உலகம். நீ இல்லாம எங்க ரெண்டு பேராலையும் இயங்க முடியாது. தயவு செய்து வெள்ளிக்கிழமை அதுவுமா இப்படி பேசாதேம்மா. இல்லடா, என் மனசுக்கு எதுவோ தோணுது. உன்கிட்ட அப்பாவை ஒப்படைக்கணும்னு உள்ளுணர்வு சொல்லுது. எங்களோட ஆரம்ப கால வாழ்க்கை உனக்கு தெரியாது. பெத்தவங்க இல்லாத அனாதையான எனக்கு வாழ்வு கொடுத்தவர் உங்க அப்பா. என்னை கைப்பிடிச்ச இந்த நிமிஷத்துல இருந்து இப்ப வரைக்கும் என் மனம் கோணாம நல்லபடியா என்னை வாழ வச்சிட்டு இருக்காரு. உங்க அப்பாவால சொர்க்கத்தையே நான் பூமியில தரிசித்தவள்மா. அந்த நல்ல மனுஷன் என்னைக்குமே எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. எனக்கு பிறகு அவருக்கு எல்லாமுமாக நீ இருப்பேன்னு நம்பிக்கை கொடு, அது போதும் எனக்கு. கண்கள் கலங்க பேசும் அம்மாவை பார்க்கிறாள். சரிம்மா, வருத்தப்படாதே. அப்பாவுக்கு என்னைக்கும் நான் துணை இருப்பேன். எனக்கும் அவர் தெய்வம்தாம்மா. நீ கவலைப்படாதே, அவர் மனசு வருத்தப்படாம பார்த்துப்பேன். ஒரு நல்ல மகளாக என் கடமையை செய்வேன், போதுமா? அம்மாவின் கைப்பிடிக்க மகளை கட்டி தழுவிக்கொள்கிறாள். நான் போய் குளிச்சுட்டு சுவாமி விளக்கேத்தி கும்பிட்டுட்டு வர மாதங்கி. அலைபாயிர மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். சரிம்மா, இன்னைக்கு என் கையால சமைச்சு உனக்கு சாப்பாடு போடுறேன். நீ போய் குளிச்சுட்டு நிம்மதியா சாமி கும்பிட்டுட்டு மெதுவா வாம்மா. அடுப்படி நோக்கி செல்கிறாள் மாதங்கி. சுவாமி அறையில் லக்ஷ்மி ஏற்றி வைத்த ஊதுபத்தி சாம்பிராணியின் மனம் அடுப்படி வரை கமழ்கிறது. அம்மா மனம் கசிந்து அம்பிகையின் மேல் பாடும் பாடல் கேட்கவில்லை. ஏன் இன்னைக்கு அம்மாவுக்கு என்ன வந்தது? மெல்ல சுவாமி அறையில் எட்டி பார்க்கிறாள். கை கூப்பி கண்களை மூடி அமர்ந்திருப்பவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தபடி இருக்கிறது. மாதங்கி, சாப்பிடலாமாமா? அம்மா எங்கேம்மா? கேட்டபடி வாசுதேவன் உள்ளே வர, அம்மா சாமி கும்பிடுறாங்கப்பா, இன்னைக்கு நான் தான் சமைச்சேன். அப்படியா? சரி, எல்லாம் எடுத்து வைமா, அம்மாவும் வரட்டும், சாப்பிடலாம். சுவாமி அறையிலிருந்து வருகிறாள் லக்ஷ்மி. நெற்றி நிறைய குங்குமம் வைத்து மங்களகரமாக அவர் முன் நிற்கிறாள். என்ன லக்ஷ்மி, முகம் சோர்ந்து போயிருக்கு, வா உட்காரு, முதலில் சாப்பிடலாம். அம்மா உட்காருங்க, நான் இன்னைக்கு உங்களுக்கு பரிமாறுறேன். சாதத்தை தட்டில் போட்டு சாம்பாரை ஊற்றுகிறாள். சாப்பிடுமா, சாப்பிடு லக்ஷ்மி, என்னாச்சு உனக்கு? சாதத்தை உருட்டி அவள் வாயில் ஊட்டுகிறார். ஒரு வாய் விழுங்கியவள் மாதங்கியை பார்த்து ஜாடையிலேயே தண்ணீர் கேட்க, தண்ணீர் டம்ளரை எடுத்து அவள் வாயில் வைக்க ஒரு மிடறு விழுங்கியவள் கண்கள் செருகி தலை சாய்ந்து மயங்கி விழுகிறாள்.
எல்லாம் முடிஞ்சு போச்சு. She is no more. அவங்க இறந்துட்டாங்க. டாக்டரின் வார்த்தைகள் அனலாய் இறங்குகிறது. என்ன மது, ஃபோன் பேசிட்டு அந்த இடத்துலயே உட்கார்ந்திருக்க, என்ன யோசனை? அவள் அருகில் வந்து அமர்ந்தான் சுந்தரம். அப்பா கிட்ட ஃப்ளைட் டைமிங் சொன்னேன். அம்மாவை பற்றி பேச்சு வந்துச்சு, அதான் கொஞ்சம் மூட் அவுட் ஆயிட்டேன். அம்மா இருந்திருந்தா இந்தியா ட்ரிப் எவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்கும். மது, இப்படி போனவங்களை நினைச்சு வருத்தப்படுவதில் உன் மனசு தான் அப்செட் ஆகும். உங்க அம்மா வாழ்ந்த வாழ்க்கை சந்தோஷமானது. மாமா அவங்கள ஒரு தேவதையாக தாங்கினதாக நீ தான் சொல்லியிருக்க. கணவன் மனைவியாக நல்ல புரிதலுடன் வாழ்ந்திருக்காங்க. அவங்க மகளாக நீயும் அவங்களுடன் அமைதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்திருக்க. உங்க அப்பாவும் உனக்கு எந்த குறையும் வைக்காம நல்லபடியா கல்யாணம் முடிச்சு வாழ வச்சிருக்காரு. இழப்புங்கிறது எல்லோருக்கும் பொதுவானது. அதை நாம் ஏத்துக்கத்தான் வேணும். இந்தியா கிளம்புற சமயத்தில் நீ இப்படி மூட் அவுட் ஆகக்கூடாது. உங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்க? உன் அப்பாவை மனசு நோகாமல் நல்லபடியா பார்த்துக்குங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. அந்த கடைசி நாளின் ஞாபகங்கள் அடிமனதில் இருக்குன்னு அடிக்கடி சொல்லுவ. அப்படி இருக்கும்போது அடிக்கடி அம்மாவை பத்தி பேசி அவரை வருத்தப்பட வைக்கலாமா? அவங்க புண்ணியவதி. அதான் பூவும் பொட்டுமாக நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை அன்று கணவர் கையால் ஒரு பிடி சோறு சாப்பிட்டுட்டு மகள் கையால் ஒரு வாய் தண்ணீர் குடிச்சிட்டு திருப்தியா போய் சேர்ந்திருக்காங்க. இனி நீ அவங்கள நினைச்சு வருத்தப்படக்கூடாது மது. ஆதரவாக பேசியவன் அவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொள்ள அவன் மார்பில் முகம் புதைக்கிறாள் மாதங்கி. மனமெல்லாம் சந்தோஷம் வழிய சென்னை ஏர்போர்ட்டில் டிராலியை தள்ளியபடி இருவரும் வெளியே வர காத்திருப்பவர்கள் கூட்டத்தில் நின்றிருந்த சரத் கைகளை உயர்த்தி அவர்களை பார்த்து புன்னகைக்க அவர்களை நோக்கி வந்தவர்களை வாசுதேவனும் யசோதாவும் தழுவிக் கொள்கிறார்கள். வாங்க வாங்க மாதங்கி, நல்லா இருக்கியாடா மாப்பிள்ளை? குரல் தழுதழுக்க கண் கலங்க வாசுதேவன் நலன் விசாரிக்க யசோதா மருமகளை கட்டி பிடித்து முத்தமிட, மாமா நல்லா இருக்கீங்களா? பத்ரியை மாதங்கி விசாரிக்க, ஓகே ஓகே வாங்க வீட்டிற்கு போகலாம். சரத் கூட்டத்தை விலக்கி அழைத்து வருகிறான்.